அன்பானவர்களே, இயேசுவின் கல்வாரி பயணத்தை தியானிக்கும் இச்சிலுவை பாதையானது இளையோருக்காக ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. இணைந்து ஜெபிப்போம் வாருங்கள். முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகிறார். இயேசு கடவுளின் திருக்கோவிலை இடித்து 3 நாளில் கட்டி விடுவதாக கூறியதாகவும் தன்னையே கடவுள் என்று கூறியதாகவும் போலி குற்றங்களை முன்வைக்கிறார்கள். மரண தீர்ப்பும் அளிக்கிறார்கள் போலி தலைவர்கள். நம் வீடுகளில் வளர் இளம் பிள்ளைகள் சின்னஞ்சிறு தவறுகள் செய்யும் போது இவன் எதற்கும் உதவாதவன், இவள் இப்படிப்பட்டவள்தான் என்று கூறி அவர்கள் மீது குற்றம் சுமத்துகிறோம் அல்லவா? ஜெபம். அன்பு இயேசுவே, எம் பிள்ளைகள் அறிந்தோ அறியாமலோ தவறிழைக்கும் போது அவர்களை பக்குவப்படுத்தாமல் அவர்கள் சிறு தவறுகளை பெரிதுபடுத்தும் போது உமக்கே நாங்கள் மரண தீர்ப்பை அளிக்கிறோம் என்பதை உணர்ந்து வாழ வரம் தாரும். ஆமேன். இரண்டாம் நிலை, இயேசுவின் மீது சிலுவை சுமத்தப்படுகிறது. பொய்க் குற்றச்சாட்டுகளை மேலோங்கி நின்ற காரணத்தினால் அவமானத்தின் சின்னமாக அன்று கருதப்பட்ட சிலுவையை இயேசு சுமக்கும் நிலை ஏற்பட்டது. வீண் பந்தாவுக்காகவும் ஆடம்பரத்திற்காகவும் விலையுயர்ந்த கைபேசி, இருசக்கர, 4 சக்கர வாகனங்களை கேட்டு பிள்ளைகள் பெற்றோருக்கு அதிக சுமைகளை அளிக்கும் போதும் இயேசுவின் தோள் மீது மீண்டும் சிலுவை சுமத்தப்படுகிறது. பிள்ளைகளை, இதை சிந்திப்பீர்களா? ஜெபம். அன்பு இயேசுவே, பெற்றோரின் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு எம் பிள்ளைகள் வீண் ஆடம்பரத்தையும் பகட்டினையும் தவிர்த்து வாழ வரம் தாரும். ஆமேன். மூன்றாம் நிலை, முதல் முறை கீழே விழுகிறார் இயேசு. சுமை தூக்கும் தொழிலாளர்களால் கூட குறிப்பிட்ட இடையில் குறிப்பிட்ட தூரம் வரை மட்டுமே சுமை தூக்க வலுவிருக்கும். ஆனால் இந்த வரையறை எல்லாம் கடந்து இயேசு சிலுவை சுமந்து சென்றதால் இதோ முதல் முறை கீழே விழுகிறார். பிள்ளைகளின் பிடிவாதம், முரட்டுக்குணம், ஒழுக்கமற்ற வாழ்வு, கீழ்ப்படியாமை இன்று பல பெற்றோர்கள் நிலை தடுமாற நிலைக்கு உள்ளாகிறார்கள். ஜெபம். அன்பு இயேசுவே, இன்று பல குடும்பங்களில் பிள்ளைகளின் தவறான போக்கால் பெற்றோர்கள் நிலைகுலையும் போது நீரும் பார சிலுவையோடு நிலை தடுமாறுகிறீர் என்பதை எம் பிள்ளைகள் உணர்ந்து வாழ வரமருளும். ஆமேன். நான்காம் நிலை, தம் தாயை சந்திக்கிறார் இயேசு. அவமானத்தின் பிடியில் சிக்கி வேதனைகளோடு சிலுவையின் பாதையில் தன் தாயை சந்திக்கும் இயேசுவின் உள்ளமும் அன்னை மரியாவின் உள்ளமும் புழுபோல் துடிக்கிறது. அன்று குற்றமற்ற இயேசுவுக்கு இந்த நிலை. இன்று போதைப் பொருள் பயன்படுத்தியதாலும் சமூக விரோத செயல்கள் செய்ததாலும் காவலர்களின் கையில் அகப்படும் இளையோர்கள் தன் பெற்றோருக்கு தவிப்பையும் மன வருத்தமும் உண்டாக்கும் வேளையில் இயேசுவுக்கும் அன்னை மரியாவுக்கும் அல்லவா மன வருத்தம் உண்டாக்குகிறார்கள். ஜெபம். அன்பு இயேசுவே, தங்கள் தீய செயல்களால் இளையோர் தங்கள் பெற்றோருக்கு மன உளைச்சல் ஏற்படுத்துவதை உணர்ந்து மனந்திருந்தி வாழ வரம் தாரும். ஆமேன். ஐந்தாம் நிலை, இயேசுவுக்கு சீமோன் உதவுகிறார். பாரச்சிலுவை தோளையும் உடலையும் அழுத்த சிறு உதவி தேவைப்படுகிறது இயேசுவுக்கு. இயேசுவின் மீது இரக்கம் கொண்டல்ல, அவர் வழியில் இறந்துவிடக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக இயேசுவுக்கு உதவ சீமோன் என்பவரை அழைத்து வருகிறார்கள் படை வீரர்கள். இன்றைய சமுதாயத்தில் அரசியல், பொருளாதார, ஆன்மீக ரீதியாக இளையோரின் உதவி அதிகம் தேவைப்படுகிறது. இளையோரே, இதை என்றாவது நீங்கள் சிந்தித்ததுண்டா? ஜெபம். அன்பு இயேசுவே, நன்மை செய்ய வேண்டிய இடத்தில் எம் இளையோர்கள் சூறாவளி காற்று போல் வேகமாக செயல்படும் வரத்தினை அருளும். ஆமேன். ஆறாம் நிலை. வெரோனிகாவால் துடைக்கப்படுகிறது இயேசுவின் திருமுகம். உடல் தளர்ந்து, உருவிழந்து, பொலிவிழந்து, கால்கள் தடுமாறி, கண் சோர்ந்து, சிலுவை சுமந்து கல்வாரி நோக்கி பயணிக்கும் வேளையில் படை வீரர்களைக் கண்டு அஞ்சாமல் துணிவுடன் இயேசுவின் திருமுகத்தை வெரோனிகா துடைத்து இயேசுவுக்கு ஆறுதல் ஆகிறார். முன்னாட்களில் குடும்பங்களில் ஆண் பிள்ளைகள் தான் பெரும்பாலும் பெற்றோருக்கு பல வகைகளில் துன்பத்தை தருவார்கள். பெண் பிள்ளைகள் பெற்றோருக்கு ஏதோ ஒரு வகையில் ஆறுதலாக இருப்பார்கள். இந்நாட்களில் ஆண் பிள்ளைகளுக்கு இணையாக பெண் பிள்ளைகளும் பெற்றோருக்கு துன்பத்தை பரிசாக அளிக்கிறார்கள். ஜெபம். அன்பு இயேசுவே, எம் குடும்பங்களில் உள்ள பெண் பிள்ளைகள் வெரோனிகாவைப் போல நன்மை செய்வதில் துணிச்சலுடன் செயல்பட வரம் தாரும். ஆமேன். ஏழாம் நிலை. இரண்டாம் முறை கீழே விழுகிறார் இயேசு. கொலைக்களம் நெருங்க நெருங்க உள்ளம் பதற பதற நாடி நரம்புகள் தளர்ந்து கீழே விழுகிறார் இயேசு. வீழ்ந்த இயேசுவை சாட்டையடிகள் மீண்டும் தூக்கி நிறுத்துகிறது. உரலுக்கு ஒருபுறம் இடி என்றால் மத்தளத்திற்கு இருபுறமும் இடி. இதுதான் இயேசுவின் நிலை. நம் வீடுகளில் குடிக்கார கணவனால் பிரச்சனை ஒருபுறம் என்றால் ஒழுக்கமற்ற பிள்ளைகளால் பிரச்சனை மறுபுறம். ஜெபம். அன்பு இயேசுவே, குடும்பங்களில் பிரச்சனைகள் நாலாபுறமும் ஏற்படும் போது அக்குடும்பத்தினை தூக்கி நிறுத்தும் பொறுப்பு பிள்ளைகளுக்கும் உண்டு என்பதை எம் பிள்ளைகள் உணர்ந்து வாழ வரம் தாரும். ஆமேன். எட்டாம் நிலை. எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார் இயேசு. குருடன் குருடனுக்கு வழிகாட்ட முடியுமா? முடியும் என்கிறார் இயேசு. அவரோ கொடிய துன்பத்தில் அகப்பட்டிருந்த போதும் தன்னை பார்க்க வந்த பெண்களுக்கு தன் வார்த்தைகளால் ஆறுதல் ஆகிறார். இங்கே பெருந்துன்பம் சிறு துன்பத்திற்கு ஆறுதலாவது கண்கொள்ளா காட்சியாகிறது. வீடுகளில் நோய்கள், பொருளாதார சிக்கல்கள், உறவு சிக்கல்கள் ஏற்பட்டு அமைதி இழப்பு ஏற்படும் போது பிள்ளைகள் தங்கள் திறமைகளால் கல்வியால் வெற்றி வாகை சூடும்போது அங்கே ஒரு ஆறுதல் ஏற்பட வாய்ப்பு ஏற்படுகிறது அல்லவா? ஜெபம். அன்பு இயேசுவே, துன்ப சுமைகளால் எங்கள் குடும்பங்கள் தத்தளிக்கும் போது எம் பிள்ளைகள் எங்களுக்கு ஆறுதலாகிட வரம் தாரும். ஆமேன்.
மூன்றாம் முறை இயேசு கீழே விழுகிறார். நிலை 9. வீழ்ச்சி எழுச்சியின் முன்னடையாளம். கல்வாரி பாதையில் மூன்றாம் முறையாக விழுந்த இயேசு தன்னோடு போராடி எழுந்து விட்டார். தான் எழுந்தால்தானே தன் மக்களை மீட்க முடியும் என்பது இயேசுவுக்கு தெரியும். கல்வியில், தொழிலில், காதலில் வீழ்ச்சியுறும் இளையோர்கள் அதிலிருந்து துணிவோடு எழுந்து கால்களை முன்னோக்கி நகர்த்த விரும்புபவர்கள் நம் சமூகத்தில் எத்தனை பேர்? நடந்ததே நினைத்து முடங்கி கிடக்காமல் வீறு நடை போடுங்கள் இளையோரே. ஜபம். அன்பு இயேசுவே, எம் இளையோர் மனசோர்ந்து வீழ்ந்து போகும் வேளையில் அவர்கள் எழுந்து பிரகாசிக்க வரம் தாரும். ஆமேன். நிலை 10. இயேசுவின் ஆடைகள் உரியப்படுகின்றன. பெலனும் நலனும் இழந்த நிலையில் இயேசுவுக்கென்று இருந்தது அவரது ஓர் ஆடை. அதையும் கயவர்கள் விட்டு வைக்கவில்லை, உரிந்து விட்டார்கள். இதைவிட ஓர் அவமானம் வேறு ஏதேனும் உண்டோ? அன்புமிக்க இளையோரே, சமூக தொடர்பு சாதனங்களுக்கு நீங்கள் அடிமையாகி அதன் கவர்ச்சியில் உங்களை உட்படுத்தி அருவருப்பான செயல்களை செய்யும் போது இயேசுவின் ஆடைகள் உரியப்படுகின்றன என்பதை என்றாவது நினைத்து பார்த்ததுண்டா? ஜபம். அன்பு இயேசுவே, எம் இளையோர்கள் தங்கள் தீ செயல்களால் தங்களுக்கு மட்டுமன்றி தங்களை ஈன்றோருக்கும் படைத்தவருக்கும் தான் அவமானத்தை ஏற்படுத்துகிறோம் என்பதை உணர்ந்து தன்னடக்கத்தோடு வாழ அருள் புரியும். ஆமேன். நிலை 11. சிலுவையில் அறையப்படுகிறார் இயேசு. 3 ஆண்டுகள் ஊனும் உறக்கவுமின்றி நற்செய்தி அறிவித்து புதுமைகள் செய்து தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றிய இயேசு இதோ 3 ஆணிகளில் முடக்கப்பட்டு விட்டார். கொடூர மனம் படைத்தவர்களின் பொறாமை புத்தியினால்தான் இயேசு இந்நிலைக்கு ஆளானார். நன்றாக படிக்கும் பிள்ளைகளோடு பொறாமை, நல்ல வேலை பார்ப்பவர்களோடு பொறாமை, திறமைகள் படைத்தவர்களோடு பொறாமை, அழகாய் இருப்பவர்களை கண்டால் பொறாமை. இவ்வாறு இந்த துர்க்குணம்தான் பல நேரங்களில் அநியாய செயல்கள் நடக்க காரணமாகிறது. அன்பு ஜபம். அன்பு இயேசுவே, எங்கள் இளையோர் தங்களில் இருக்கும் திறமைகளை கண்டுணர்ந்து அதை வளர்த்தெடுக்கும் ஆற்றலை அவர்களுக்கு தந்தருளும். ஆமேன். நிலை 12. சிலுவையில் உயிர் துறக்கிறார் இயேசு. மாசற்ற செம்மறியாகிய இயேசு அநியாயமாக சிலுவையில் உயிர் துறந்தார். யாருக்காக? நமக்காக. அன்பில்லாமல் பிறரை காயப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்து தீ செயல்களால் உறவுகளை குற்றுயிராக்கும் இந்த சீர்கெட்ட தலைமுறைகள் இயேசுவின் தியாகத்தை நினைத்து பார்த்ததுண்டா? குடும்பங்களில் தங்கள் பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக எவ்வளவு தியாகம் செய்வார்கள் பெற்றோர்கள். ஆனால் அவர்கள் மரணப்படுக்கையில் அவர்கள் கூட இருந்து நேரத்தை தியாகம் செய்து கவனிக்கும் பிள்ளைகள் தான் எத்தனை பேர். அன்பு இயேசுவே, எங்களுக்காக உயிர் தியாகம் செய்த உம்மை நாங்கள் மறுதலிக்காமல் வாழும் வரம் தாரும். ஆமேன்.
நிலை 13. தாயின் மடியில் உயிரற்ற மகன் இயேசு. சிலுவையிலிருந்து இயேசுவின் உடலை இறக்க வேண்டிய கட்டாயம். இதோ அன்னையின் அன்பு மடியில் கிடத்தப்படுகிறார் இயேசு. அந்த தாயின் வேதனையை சொற்களால் வர்ணிக்க முடியுமோ? இளையோரே, அன்னை என்பவள் அன்பானவள். ஒரு சிறு துரும்பு உன் கண்ணில் விழுந்தாலும் அவளால் தாங்க முடியாது. இதற்கு எடுத்துக்காட்டுதான் அன்னை மரியா. அன்னை மரியாவை நீங்கள் தாயாக நினைத்து பார்த்ததுண்டா? ஜெபம். அன்பு இயேசுவே, நீர் உயிர்விடும் தருவாயில் எங்களுக்கு உமது அன்னையை தானமாக தந்தீர் என்பதை அறிந்து வாழ வரமருளும். ஆமேன். நிலை 14. கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார் இயேசு. உலகிற்காக உயிர் நீத்தவருக்கென்று ஒரு கல்லறை கூட இல்லை. பிறிதொருவரின் கல்லறையில் இயேசுவின் உயிரற்ற உடல் தஞ்சம் புகுகிறது. இன்று தேவைக்கு அதிகமாக பணம் சம்பாதிக்கும் கூட்டம். ஆனால் இவர்கள்